கரூர் சம்பவம் அப்படிங்கிறது வந்து ஒரு திட்டமிட்ட கொலை அப்படிங்கிற ரேஞ்சில் பேசியிருந்தாரு. இதற்கு முழு பொறுப்பு தமிழக அரசு தான் காரணம். தமிழக அரசு திட்டமிட்டு எதையோ மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு nainar nagendran அவர்கள். பாக்ஸ்கான் நிறுவனருக்கு தமிழ் தெரியாது, நம்ம முதல்வருக்கோ இங்கிலீஷ் தெரியாது. ஸோ ரெண்டு பேரும் உள்ள என்ன பேசுனாங்கிறது இங்க யாருக்குமே தெரியாது அப்படின்னு ஒரு பங்கமா ஒரு கலாய கலாச்சிட்டாரு கிட்டத்தட்ட.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் 24,999 மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து nainar nagendran அவர்கள் நடத்தக்கூடிய பிரச்சாரத்தை பத்தி தினமுமே பேசிட்டு இருக்கோம். Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து nainar nagendran அவர்கள் நடத்தக்கூடிய பிரச்சாரத்தை பத்தி தினமுமே பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த காணொலியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவரான திரு nainar nagendran அவர்களுக்கு பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பல அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, பல பிரபலங்களும் சரி பிறந்தநாள் வாழ்த்துக்களை எக்ஸ் வலைத்தளங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ pesu tamizha pesu சார்பா நாங்களும் எங்களுடைய குழுவும் nainar nagendran அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
nainar nagendran அவர்கள் வந்து ஒரு நீண்ட நெடிய அந்த அரசியல் காலகட்டங்களுக்கு சொந்தக்காரர்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட எம்ஜிஆர் காலத்திலேருந்தே அரசியலை உற்று நோக்கக்கூடிய நபர். செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலங்களில் அவருடைய அந்த அரசியல் கிராஃப் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே வரதை நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இன்னைக்கு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மாநில தலைவராக இருந்து 2026 ஒரு முதல் தேர்தலையும் சந்திக்க போறாரு. அது தொடர்பான பிரச்சார பயணங்களை தான் இப்போ முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. நேற்று வந்து வடசென்னையில் இருக்கக்கூடிய வியாசர்பாடியில அவருடைய பிரச்சார கூட்டம் வந்து நடைபெற்றிருந்துச்சு. கிட்டத்தட்ட திமுகவை கிழிச்சு எரிஞ்சிட்டாருன்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச் இருந்துச்சு அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. கரூர் சம்பவத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட ஆட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து அவலங்களையுமே நேற்று விலாவரியா nainar nagendran அவர்கள் வந்து பேசியிருந்தார். அதுல வந்து முதற்கட்டமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கரூர் சம்பவத்தை குறித்து ரொம்ப விரிவாக்கமா பேசியிருந்தாரு. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே வந்து நேற்று சட்டமன்றத்துல கேள்வி எழுப்பியிருந்தாரு. அந்த கேள்வி எழுப்பும் பொழுது லைவுமே கட்டாயிருந்ததை நிறைய ஊடகங்கள் விவாதமா எடுத்து பேசிக்கிட்டு இருக்கு. நிறைய சமூக வலைதளங்கள்ல எதிர்கட்சிகள் சார்ந்த நபர்கள் வந்து விவாதமா ஆக்கிட்டு இருக்காதையும் பார்க்க முடியுது.
ஆமா, இப்போ இந்த கரூர் சம்பவம் குறித்து ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது அவருக்கு பேசுறதுக்கு அனுமதி கொடுத்த சபாநாயகர் எடப்பாடி அவர்கள் இந்த ஒரு இன்சிடென்ட் குறித்து பேச ஆரம்பிக்கும் போதே உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு தடங்கல் பண்ணதா இருக்கட்டும், இவரை அந்த இன்சிடென்ட் பத்தி பேசவே விடல, சுத்தமா பேசவே விடல. ஏன்னா திமுகவுக்கு அகைன்ஸ்டா பல விஷயங்கள், பல பாயிண்ட்ஸ் அவர் எடுத்து வச்சிருக்காரு. ஒரு விஷயத்தை கூட சபாநாயகர் பேசவே விடல. இவங்க ஆளும் கட்சியா இருக்கிறவங்க காவல்துறையினரை மத்த கட்சிகளை கூட்டணி கட்சிகளை தான் விலைக்கு வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா இப்ப சபாநாயகரையும் விலைக்கு வாங்கிட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் கேள்வி எழுப்புற வகையில தான் நேற்று அவர் பண்ண ஒரு விஷயம் இருந்துச்சு. இத உள்ள பேச முடியாம இவர் என்ன பண்ணிருக்காரு, வெளியே வந்து பிரஸ் பீப்புள்ஸ் கிட்ட சொல்றாரு, ஏங்க இவ்வளவு விஷயங்கள் நடந்தது, இதை நாங்க கேட்கலாம் போகும்போது அவர் இல்ல அப்படின்னு அவர் எங்களை பேசவே விடல. அது போக ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த கரூருக்கு 660 காவலர்கள் நாங்க பாதுகாப்புக்காக பணியமர்த்திருக்கோன்றாங்க. ஆனா டிஜிபி அவர்கள் 500 காவலர்கள் பணியமர்த்திருக்கோன்றாங்க. 500 660 அவங்களுக்குள்ளே அப்ப ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, உண்மை என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியல அப்படின்ற ஒரு பாயிண்ட் முக்கியமா சொல்லியிருந்தாரு.
அந்த கரூர் சம்பவத்தினுடைய அந்த முரண்கள் வந்து எங்கே வெளிப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, உச்சநீதிமன்றத்தில் நல்லா அப்பட்டமா வெளிப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இவங்க சொன்ன கருத்துக்கும் அங்க உச்சநீதிமன்றத்தில் அவங்க வச்ச வாதத்துக்குமே நிறைய முரண்கள் இருந்ததை பார்க்க முடியுது. ஸோ அதை தான் நேற்று எடப்பாடியார் அவர்களுமே வந்து நிறைய விஷயங்களை கேள்வியில் எழுப்பியிருந்தாரு. சபாநாயகர் அவர்கள் வந்து ஒரு சாரா நடந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப கிட்டத்தட்ட இந்த ஆட்சி தொடங்கின காலகட்டங்கள்ல இருந்தே நிறைய குற்றச்சாட்டுகள் சபாநாயகர் மேல வந்துட்டு இருக்கு. annamalai அவர்கள் கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, இன்னைக்கு திமுகவுக்கு அதிகமா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு அவார்டு கொடுக்கலாம் அப்படின்னா சபாநாயகர் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருந்தார். ஸோ சபாநாயகர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு நடுநிலைமையா செயல்படணும் அப்படிங்கிறதா நியதி. ஆனா இப்போ இருக்க சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து எந்த அளவுக்கு திமுக சார்பா நடந்துக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு நேற்றைய சட்டமன்றமே ஒரு உதாரணமா சொல்லலாம். nainar nagendran அவர்கள் வந்து நேற்றைய பொதுக்கூட்டத்தில் கரூர் சம்பவத்தை குறிப்பிட்டு பேசும்பொழுது என்ன அப்படி சொல்லியிருந்தார், கரூர் சம்பவத்தை குறிப்பிட்டு பேசும்பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தோம்னா, கரூர் சம்பவம் அப்படிங்கிறது வந்து ஒரு திட்டமிட்ட கொலை அப்படிங்கிற ரேஞ்சில் பேசியிருந்தாரு. இதற்கு முழு பொறுப்பு தமிழக அரசு தான் காரணம், தமிழக அரசு திட்டமிட்டு எதையும் மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு nainar nagendran அவர்கள். இந்த கரூர் சம்பவத்தை குறித்தான இந்த இரண்டு கேள்விகளை குறிப்பா முன் வச்சிருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. குறிப்பா விஜய் அவர்கள் அந்த பாட்டு பாடினதுக்கு அப்புறம், அந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய் அப்படிங்கிற ஒரு பாட்டு பாடினதுக்கு அப்புறம் தான் கரண்ட் கட் ஆகுது, செருப்பு வந்து மேல வீசப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம் வந்து இங்க நடந்துச்சு. ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து பேசுறாரு அப்படின்னா அங்க கரண்ட் கட் ஆகுது, செருப்பு வீசுறாங்க அப்படின்னா எப்படி அந்த கட்சிக்காரங்களே எப்படி வீசுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே முன் வச்சிருந்தாரு. ஸோ இதுல ஏதோ ஒரு அரசு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே முன் வச்சு பேசியிருந்தாரு.
நேத்து அவர் வடசென்னையில பேசிட்டு இருந்தாரா, அப்ப வந்து இன்னொரு விஷயம் முக்கியமா சொல்லியிருந்தாரு. என்னன்னா தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையை, அதாவது ரிப்பன் பில்டிங்ல அத்தனை பேர் வந்து அத்தனை நாட்கள் போராட்டம் பண்ணாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் அங்க வந்து அவங்கள பார்க்க கூட இல்ல, அவங்களோட கோரிக்கை என்னன்றதை கூட அவங்க கேட்க கூட இல்ல. இவ்வளோ சென்னை இன்னைக்கு இவ்வளவு சுத்தமா இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் அவங்க மட்டும்தான், அத்தனை மக்களுமே வடசென்னை சார்ந்தவங்க தான். வடசென்னை அந்த திமுக அரசு மொத்தமாவே வஞ்சிக்குது, கொஞ்சம் அக்கறை இருந்திருந்தா கூட என்னங்க உங்க கோரிக்கை நாங்க நிறைவேற்றுறோம் அப்படின்னாவது ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பாரு. கரூருக்கு ராத்திரி ராத்திரியோட போனவரு, கூலி படம் பார்த்து ரிவ்யூ சொன்னவரு, இந்த தொழிலாளர்களை ஏங்க வந்து பார்க்கவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாரு.
தூய்மை பணியாளர்களுடைய அந்த பணி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே இங்கே தீபாவளி அப்படிங்கிறது ஒரு செலிப்ரேஷனாக இருக்கும். ஆனால் அந்த தூய்மை பணியாளர்களுக்கு அது எந்த விதமான ஒரு செலிப்ரேஷனுமே இல்லாத ஒரு நாட்களாக தான் அது நகரும். ஏன்னா அடுத்த நாள் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த சிதறி கிடக்கிற அந்த வெடி அது எல்லாத்தையும் அவங்க இது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலே அவங்களுக்கு அந்த நாட்களே ஒரு நரகமான நாட்களா தான் நகரும். ஸோ அப்படிப்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து இல்லை அப்படின்னா இந்த சென்னை மாநகரம் ஃபுல்லாவே எந்த அளவுக்கு ஸ்தம்பித்து இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய அந்த போராட்ட களம் வந்து நம்மளுக்கு நல்லாவே உணர்த்திருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. நம்மளே வந்து நிறைய வடசென்னை சைடு போயிட்டு நிறைய இடங்கள்ல ஷூட் பண்ணும்போது பார்த்தோம். நிறைய இடங்கள் அப்படியே அந்த குப்பை தேங்கி கிடந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படிப்பட்ட தூய்மை பணியாளர்களுடைய அவங்களுடைய கோரிக்கையை கூட நீங்க காது கொடுத்து கேட்க மாட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான ஆட்சி நடத்துறீங்க, யாருக்கான ஆட்சி நடத்துறீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குள்ளாகும். சேகர்பாபு அவர்கள்ட்ட போயிட்டு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது சேகர்பாபு எந்த அளவுக்கான உதாசீனப்படுத்தினாரு, நீ யாரு, நீ பத்திரிகையாளரா, உனக்கு நியாயம் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த நாளுக்கு நாள் வந்து அந்த அதிகார திமிருன்னே சொல்லலாம். அதிகார திமிர் வந்து உயர்ந்துட்டே போறதை நம்மளால பார்க்க முடியுது. வடசென்னை மக்களுடைய அந்த பெருந்துயரத்தை வந்து nainar nagendran அவர்கள் வந்து நேற்றைய பிரச்சார கூட்டத்திலே பிரதிபலிச்சிருந்தாரு. அது நல்லாவே நிறைய மக்கள் கிட்ட போய் ரீச் ஆயிருந்துச்சு அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாகவும் இருக்கு.
இப்போ அடுத்த விஷயம் என்னன்னா, ஆல்ரெடி இவங்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து தமிழகத்துல முதலீடு செய்யறாங்க அப்படின்ற ஒரு இதை வந்து சமீபத்துல பேசியிருந்தாங்க.
ஆமா.
லைக் அதுக்கு nainar nagendran அவர்கள் கிடுக்குப்படியா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, 2006ல அம்மா ஆட்சியில இருக்கும்போது அந்த நிறுவனம் தமிழ்நாட்டுக்குள்ள வருது. தொழில்துறை அமைச்சரா இருந்தது யாரு? நாங்க. உங்க முன்னாடி நிக்கிற நான் தான் அமைச்சரா இருந்தேன். என் முன்னால தான் அந்த திட்டம்ன்றது கையெழுத்து படவே பட்டுச்சு. அப்படி இருக்கும்பொழுது எங்க கிட்டயே வந்து இப்ப நாங்க தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு டிஆர்பி ராஜா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ உண்மையை போட்டு உடைச்சிட்டு இதுக்கப்புறம் அவர் என்ன சொல்ல போறாரு, என்ன சொல்லி மழுப்ப போறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டிருந்தாரு. இதையே வந்து எடப்பாடி அவர்களுமே வந்து சட்டசபையிலும் நேற்று பேசியிருந்தாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இப்ப புதுசா கையெழுத்திடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த நிறுவனமுமே இதை மறுத்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க வதந்தி, நாங்க அந்த மாதிரி எந்த ஒரு கையெழுத்துமே இடல அப்படின்ற மாதிரி மறுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலுமே நேற்று பேசினாங்க.
அதற்கு வந்து அரசு தரப்புல என்ன விளக்கம் கொடுக்குறாங்க பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்து 15,000 கோடி வந்து இங்க புதுசா முதலீடு செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஆனா ஃபாக்ஸ்கான் நிறுவனம் அதை முற்று முழுசாவே வந்து மறுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதை தான் நேற்று வந்து annamalai அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, ஃபாக்ஸ்கான் நிறுவனருக்கு தமிழ் தெரியாது, நம்ம முதல்வருக்கோ இங்கிலீஷ் தெரியாது, ஸோ ரெண்டு பேரும் உள்ள என்ன பேசுனாங்கிறது இங்க யாருக்குமே தெரியாது அப்படின்னு ஒரு பங்கமா ஒரு கலாய கலாச்சிட்டாரு. கிட்டத்தட்ட எதுக்கு அரசு வந்து இந்த மாதிரியான பொய் வெற்று அறிக்கைகளை விடணும் அப்படிங்கிறது தெரியல. எதை மறைக்கிறதுக்கு, எதை டைவர்ஷன் பண்றதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியாம போயிட்டு இருக்கு. அரசு ஃபர்ஸ்ட் யார் நடத்துறாங்க அப்படிங்கிறதே கவர்மெண்ட்டுக்கு தெரியல. அதுவே ஒரு பெரிய கன்ஃபியூஷனா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டத்துல ஒரு கன்ஃபியூஷன் நிலவுது அப்படின்னா அதோட காரணம் யாருன்னு பார்த்தோம்னா முற்று முழுசுமா தமிழக அரசு தான். இந்த கரூர் சம்பவத்தை குறிப்பிட்டு பேசணும் அப்படின்னா இதுல டிபார்ட்மெண்ட் ஃபெயிலியருமே ஒன்று இருக்கு. அதற்கு காரணம் தமிழக அரசு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையுமே முன்வைக்கிறாரு. காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்க வந்து ஒரு முதலமைச்சர் கிடையாது, அவரை சுத்தி ஒரு 4-5 முதலமைச்சர் இருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு பேசுறாரு. காரணம் பார்த்தோம்னா குடும்பத்தை குறிப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. அதாவது அவர் யாரை குறிப்பிட்டு பேசுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவுடைய தலைமை குடும்பத்தை தான் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. 4-5 முதலமைச்சர்கள் இருக்காங்க, அவங்க சொல்றதை தான் இவர் வந்து கேட்டுட்டு இருக்காரு, அவங்க சொல்றதா அதிகாரிகள் கேட்கறாங்க, முதலமைச்சர் சொல்றதா அதிகாரிகள் கேட்கறதா, குடும்பம் சொல்றத அதிகாரிகள் கேட்கிறதா அப்படிங்கிறதே அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. இதுல தான் ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப குறிப்பா பேசியிருந்தாரு.
ஸோ அடுத்த விஷயம் என்னன்னா, அதே வியாசர்பாடி வட சென்னையில தான் இருக்கு. அங்க சேர்ந்தவர் தான் நாகேந்திரன்.
ஆமா.
இப்போ சமீபத்துல கூட இறந்து போனாரு ரவுடி நாகேந்திரன்.
ஆமா.
அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல A1 அக்யூஸ்டா கைது செய்யப்பட்டவர் தான் இந்த நாகேந்திரன்.
ம்.
அவருடைய இறப்புக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக பாதுகாப்புக்கு 1000 காவலர்களை பணியமர்த்துறாங்க. ஒரு ரவுடியுடைய மரணத்துக்கு 1000 காவலர்களை பணியமர்த்தின இவங்க கரூர்ல ஒரு பிரச்சாரம் நடக்குது, அதுக்கு 500 காவலர்களை பணியமர்த்திருக்கோம் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க.
ம்.
இங்க ஒரு ஆட்சி அப்படின்றது எந்த விதத்துல நடந்துட்டு இருக்கு, அப்புறம் ரவுடிக்கு தான் செல்வாக்கு அப்படின்னா பொதுமக்களுக்கு என்னங்க இங்க பாதுகாப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியுமே எழுப்பியிருந்தாங்க.
ஆமா. யாருக்கான ஆட்சி நடத்துறீங்க அப்படிங்கிறதே பெருசான ஒரு கேள்வியா தான் இருக்கு. மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளோ, மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கோ நீங்க செவிசாய்க்காம, ஒரு A1 குற்றவாளிக்கு போயிட்டு நீங்க இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை நிறைய முன் வச்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த பிரச்சாரத்துடைய இறுதியா அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆன்மீக ஆட்சிக்கு எதிரான இந்த திமுக ஆட்சியை கூடிய சீக்கிரம் துரத்தி அடிக்கணும். வரக்கூடிய 2026 தேர்தல் வந்து திமுக வந்து துடைத்து எறியப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பேசியிருந்தாரு. இறுதியா இந்த வடசென்னைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை தான் nainar nagendran அவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதாவது இந்த வடசென்னைக்குள்ள இந்த போதை பழக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய இருக்கிறதா பார்க்க முடியுது.
ஆமா, இப்ப மெயினா ஒரு விஷயம் என்னன்னா, ஜாஃபர் சாதிக் 2000 கோடிக்கு மேல மதிப்புள்ள இந்த போதைப் பொருளை விற்பனை பண்ணாரு அப்படின்றது கையும் களவுமா புடிச்சிருந்தாங்க. அந்த ஜாஃபர் சாதிக் யாருன்னா திமுகல பொறுப்புல இருந்தவர், உதயநிதி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் கொஞ்சம் நெருக்கமானவர் தான். இப்போ அந்த கட்சியில நெருக்கமானவரே இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றாரு அப்படின்னா கட்சிக்கு தெரியாமலா இருக்கும். சோ இதே மாதிரி இன்னைக்குமே சில இடங்களுக்கு போறாரு. இன்னைக்கு எங்க போறாரு, என்ன பேசுறாரு அப்படின்றத நாளைக்கு காணொலியில பார்ப்போம். நன்றி.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.